வணக்கம், M T S Peruvadai farm, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுக்கு வந்து ரொம்ப நன்றி. நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க, நிறைய பட்டாக்கள், நிறைய குஞ்சுகள் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் என்னால் தர முடியல. கூடிய விரைவில் அதுக்கான சொல்யூஷன் நான் பார்க்குறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சென்ட் இடத்துல கோழி வளர்க்க முடியுமா? இவன் உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானா, இல்லை ஒரு சென்ட் இடத்துல இவன் சொல்கிற மாதிரி வளர்க்க முடியுமா? அப்படி வளர்த்தா நம்ம கோழிகளை வளர்க்கலாமா, குஞ்சுகளை வளர்க்கலாமா, எப்படி வளர்க்கலாம், அது எங்கே விற்கலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்டாவது கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ் ஆகும். ஒரு சென்ட் இடத்துல கோழி வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதுக்காக கோழியை வளர்க்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், நான் சொல்கிறேன். அதாவது பெரிய கோழி ஒரு சேவலில் ஒரு நாலு வெடை வாங்கி விட்றேன், இல்லை ரெண்டு, அது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு சென்ட் இடத்தும் வந்து போதாது. அதுக்கு பதிலாக முதல்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டுக்கோழி பண்ணை இல்லை பெருவிடை பண்ணை அங்கே வந்து உங்களால் முட்டை கலெக்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு ஐம்பது முட்டை நூறு முட்டை உங்களுக்கு கிடச்சி அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. அதை அடை வைக்கிறதுக்கு ஒரு இன்குபேட்ரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு முட்டை வைக்கிற கெப்பாசிட்டியில் மேனுவல் இன்குபேட்டர் கிடைக்குது. அதாவது கையிலே திருப்பி விட்ற மாதிரி, காலையில் ஒரு வேளை சாயங்காலம் ஒரு வேளை திருப்பி விட்ற மாதிரி மேனுவல் இன்குபேட்டர் கிடைக்குது. அதை வச்சு இங்கே நூறு முட்டையோ ஐம்பது முட்டையோ எவ்வளோ கிடைக்குதோ அந்த முட்டையை வந்து இன்குபேட்டரில் அடை வச்சுக்கோங்க. இருபத்தோரு நாள் கழித்து அது குஞ்சு பொரிக்கும் போது அந்த ஒரு சென்ட் இடமோ அரை சென்ட் இடமோ அதில் வந்து ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று வாங்கி போட்டு சுற்றி ஏதாவது பச்சை கலர் வலை இல்லை பழைய புடவை ஏதாவது இருந்தால் அதை கட்டிட்டு மேலே வந்து ஒரு குச்சி மாதிரி குறுக்கா வச்சுட்டு அதில் வந்து ஒரு குண்டு பல்ப் மாட்டிக்கோங்க. இதுதான் ப்ரூடிங் செட்டப்பு. இதில் வந்து ஒரு குண்டு பல்ப் மாட்டி விட்டு அந்த பொரிச்சு குஞ்சுங்களை தூக்கி அதில் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இந்த சக்கரை தண்ணி இல்லை வெல்லம் போட்ட தண்ணி அந்த மாதிரி வைக்கிறீங்க. அதுக்கடுத்து வந்து கம்பெனி தீவனம் ஒரு பத்து கிலோவோ பதினஞ்சு கிலோவோ இருபது கிலோவோ வாங்கிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு வாங்கிக்கோங்க. அதை வந்துட்டு தீனி தண்ணி தனி தனியாக ஒரு டப்பாவில் வச்சுருங்க. நீங்கள் இந்த செட்டப் பண்ணிட்டீங்கன்னா அது குஞ்சுங்க வந்து அது பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிடும். காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், சாயங்காலம் ஒரு அஞ்சு நிமிஷம், இவ்வளோ தான் ஒர்க் இருக்குது அதில். குஞ்சு பொரித்து ஏழு நாளைக்கு எஃப் ஒன் போட்டுக்கோங்க. பதினாலு நாளைக்கு ஐவிடி போட்டுக்கோங்க. இருபத்தோராவது நாள் லசோட்டா போட்டுக்கோங்க. மற்றபடி இந்த டெட்ராசைக்ளின், லிக்சன் இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்கை வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணியில் கலந்து வச்சுக்கோங்க. இந்த வைமரால்னு ஒரு சத்து டானிக் இருக்கும், அதுவும் கலந்து வச்சுக்கோங்க. இந்த கோழி குஞ்சு இறக்குறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இறப்புகள் வந்து ஒரு சில சமயத்தில் சுத்தமாக கூட வராது. நான் சொல்கிற இந்த செட்டப்புக்கு அதிகபட்சம் வந்து ஒரு மூணுக்கு மூணு இல்லை நாலுக்கு நாலு அளவு உங்களுக்கு இடம் இருந்தால் போதுமானது. ஒரு ரிங்கு போகிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அதிகபட்சமாக? ஒரு நாலுக்கு நாலு இல்லை அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு இந்த இடம் இருந்தால் மட்டும்.
நான் சொல்கிற இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் மாதம் மாதம் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் ஒரு ஐம்பது முட்டை அடை வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை இருபது நாளைக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது முட்டை, அதாவது ஒரு பேட்ச் குஞ்சு பொரிச்சிச்சு அதை ப்ரூடிங்கில் போட்டோம் அப்படின்னா அடுத்தது அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சுட்டு அடுத்த பேட்சுக்கு ஒரு ஐம்பது முட்டை நீங்கள் வாங்கி அடை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ரிங்கு மூணு ரிங்கு போட்டுக்கோங்க. மாதம் மாதம் வந்து உங்கள் உங்கள் ஃபார்ம்லேருந்து ஒரு ஐம்பது குஞ்சு உற்பத்தி பண்ணுற மாதிரி. அது ஐம்பது குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் முட்டை ஒரு ஐம்பது முட்டைன்னும் போது ஒரு ஆயிரம் ரூபாய். அந்த தீவன செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஒரு ஒரு கிலோ தீவனம் சாப்பிட்டுனா கூட ஒரு ஐம்பது அறுபது நாளைக்கு ஒரு மூட்டை தீவனம் செலவாகும், ரெண்டாயிரம் ரூபாய். மெடிசன் எல்லாம் ஒரு இரநூறுபான்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூபா கூட வச்சுக்கோங்க. கரண்ட் பில்லெல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்க. நாட்டுக்கோழி குஞ்சா, அதாவது தூய நாட்டுக்கோழி குஞ்சாக இருக்கும்போது ரெண்டு மாத குஞ்சுகளை வந்து சந்தையில் வந்துட்டு ஜோடி வந்து ஐநூறுரூவா போகும். நீங்கள் நானூறுரூபாய்க்கு கொடுத்தா கூட இருபத்தஞ்சி ஜோடி கொடுக்கலாம். நீங்கள் இருபத்தி அஞ்சு இன்ட்டு நானூறுன்னு போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து பத்தாயிரரூபா, அதிகபட்சம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீங்கள் விற்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் நாலாயிரரூபா செலவு பண்ணால் கூட அந்த ஒரு பேட்சுக்கு ஆறாயிரரூபா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இதே வந்துட்டு மாதத்துக்கு ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச், அந்த ஒரு சென்ட் இடத்துல நான் சொல்கிறேன், ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் உங்களுக்கு முட்டை கொடுக்குறதுக்கு மட்டும் ஆள் சரியாக இருந்து என்னால் வந்து கோழி குஞ்சுகளை நான் நூறு குஞ்சு இருந்தால் கூட விற்பனை செஞ்சுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தைரியமாக இறங்கி பண்ணலாம். கண்டிப்பாக மாதம் உங்களாலையும் ஒரு சென்ட் இடத்த வச்சு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரமோ கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஓகே நண்பா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் முட்டை வாங்கி அடை வச்சு குஞ்சு பொரித்து அதை ப்ரூடிங் போட்டு ரெண்டு மாதம் குஞ்சாக வளர்த்துட்டேன். நான் எங்கே விற்கிறது அப்படின்னு எல்லாருக்கும் கேள்வி வரும். அது எங்கே விற்கணும் அப்படின்னா பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நண்பா, எந்த தொழிலுமே வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸி. அது எதுவானாலும் இருக்கலாம், உற்பத்தி பண்ணுறது ஈஸி. அதுவும் கோழியில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா உற்பத்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை விற்பனை பண்ணுறது கஷ்டம். அதுக்கான விற்பனை வாய்ப்புகளை வந்து நீங்கள் உருவாக்கணும். அதாவது உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர்லேயோ இருபது கிலோமீட்டர்லேயோ முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயோ ஏதாவது கண்டிப்பாக ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தைக்கு வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் கொண்டு போங்க. உங்கள் உங்கள்கிட்ட வளர்க்குற குஞ்சுகளை கொண்டு போங்க. ஒரு ஜோடி ஐநூறுரூபான்னு சொல்லுங்கள். கேட்குறாங்க அப்படின்னா ஒரு நானூறுரூபாய்க்கு கேட்டால் கூட ஒரு வளர்க்குற பார்ட்டிங்க தான் கேட்பாங்க. எப்படியும் வளர்க்குற பார்ட்டி நானூறுரூபாய்க்கு கேட்டால் கூட கொடுங்க. வியாபாரிங்கன்னும் போது ஒரு பத்தஞ்சு கம்மி ஜாஸ்தியாக கொடுக்கலாம். வளர்க்குற பார்ட்டிக்கு நீங்கள் ஐம்பது ரூபா கம்மியாக கூட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் வந்துட்டு அவங்ககிட்ட கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து கோழி, ஓ இந்த ஆளுக்கிட்ட வந்து கோழி இருக்குது அப்படின்றத வந்து வெளியில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது உங்களுக்காக ஒரு யூடியூப் சேனல் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு சின்னசாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி நான் நாட்டுக்கோழி வளர்க்குறேன், இது என்னோடய ப்ரூடிங் செட்டப், நான் இப்படி தீவனம் போடுறேன், இப்படி வேக்சின் போடுறேன், அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயத்தை தெரியப்படுத்துங்க. எப்படினாலும் விற்றுக்கலாம், சரிங்களா? அதனால் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் யூடியூப் பார்த்தீங்க போதும், யூடியூப் பார்த்த வரைக்கும் போதும். அதனால் பத்து பைசா புரோஜனம் இல்லை. உனக்கு ஏதாவது புரோஜனம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து ஏதாவது முயற்சி பண்ணி பாருங்கள். நீ ஒன்றும் லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோழி பண்ணானதோடனே ஒரு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அஞ்சு லட்சத்துக்கு ஷெட்டு போடுங்க, பத்து லட்சத்துக்கு ஃபென்சிங் போடுங்க, இன்னொரு அஞ்சு லட்சத்துக்கு கோழி வாங்கி கொடுங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாது. மொத்தமாக ஒரு ஒரு நாலாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு வருமானம் கண்டிப்பாக எடுக்கலாம். இதுவே நீங்கள் பேட்ச் பேட்சாக பண்ணும்போது மாதம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். அந்த ஒரு சென்ட் இடம் வீட்டிலேயே எனக்கு இடமே இல்லைன்னும் போது எதுவுமே இல்லாத வருமானத்துக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போதுமானது இல்லை.
முதல்ல இந்த கோழி பண்ணை தொடங்கணும் அப்படின்னா இந்த நமக்கு அஞ்சு லட்சம் இருக்கணும், இல்லை அப்பா உங்கள் உங்கள் அப்பா கிட்டேயோ இல்லை வெளியிலேயோ போயிட்டு ஒரு ரெண்டு லட்சம் கடன் கொடுங்க, மூணு லட்சம் கடன் கொடுங்க, அந்த மாதிரி வாங்குகிற ஐடியாவை விட்டுருங்க. அதெல்லாம் இல்லாமல் சாதாரணமாக ஒரு நாலாயிரம் மூணாயிரத்தில் கூட என்ன பண்ணலாம், கோழி பண்ணையை சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ணி அதில் உங்களுக்கு பிக்கப் ஆகிட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் என்ன பண்ணலாம், டக்கு டக்கு டக்குன்னு மேலே போயிட்டே இருக்கலாம். அதுக்கான முயற்சிகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு டைம் பண்ணிட்டு விடுறதோ இல்லை வந்து ஏதாவது இழப்புகள் ஏற்படும் போது அதை கைவிட்டுறதோ கூடாது. அப்படி கைவிட்டிங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. கண்டிப்பாக எடுக்கலாம், அதுக்கான முயற்சி தொடர்ந்து போட்டே இருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா யாராவது உங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் யாராவது உங்கள்கிட்ட கோழி வளர்க்கலாம் மச்சான் அப்படி இருக்கேன் அப்படின்னும் போது இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லைன்னா அப்படி இல்லைனாலும் அவங்களுக்கு அந்த விஷயம் பயனுள்ளதாக இருக்கலாம். யாரோ ஒருவருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லோரும் முட்டை என்கிட்டயே கேட்காதீங்க. வெளியில் தேடுங்க. ஏதாவது யாராவது கோழி வளர்த்து வளர்ப்பாங்க, அவங்களால வந்து முட்டையை வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கும். நிறைய பேர் யூடியூப்பில் இன்றைக்கி விளம்பரம் போடுறாங்க. அந்த மாதிரி ஒரிஜினலாக கிடைக்கிது அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்குங்க. வாங்கி அடை வைங்க. அந்த குஞ்சு பொரிச்சு அப்படின்னா அதை ப்ரூடிங் செட்டப் போடுங்க. நான் சொன்ன முறையில் விற்பனை வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. விற்பனை வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த நான் சொன்ன ப்ராசஸை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு சென்ட் இடத்துல மாதம் பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பா, நம்ம ஃபார்மில் வந்து இரண்டு மாத குஞ்சுகள் ஒரு மாத குஞ்சுகள் இது மட்டும் தான் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ புது முயற்சியாக நம்ம ஊரை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விவசாயிகள்கிட்டேருந்து அவங்க வந்து கறிக்கு கொடுக்கும்போது ஒரு ஐநூறுரூபா இல்லை நானூற்றம்பது ரூபா தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதை விட நம்ம விலை அதிகமாக கொடுத்து எடுத்து வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட கம்மியான விலைக்கு நம்ம பட்டாக்களை கொடுத்துட்ருக்கோம். நான் வந்து என்னோடய ஓன் ப்ரீடு, அதுக்கப்புறம் நான் ஒரு பத்து பதினஞ்சு தோட்டத்தில் விட்டு வச்சுருக்கேன் அப்படின்லாம் நான் கண்டிப்பாக கதை விட மாட்டேன். ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு நான் ஃபார்ம் வச்சு கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு நேரில் கூட கூப்பிட்டு போய் கூட ஆதாரம் கூட காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது பட்டாக்கள் தேவைப்படுது அப்படின்னா கால் பண்ணி கேளுங்க. என்கிட்ட இருந்தால் நான் வெளியில் கொடுக்குறதோட கம்மியான ரேட்டுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் வந்து அது ரெடி கண்டிஷன் கிடையாது. நீங்கள் கொண்டு போய்ட்டு ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ கட்டுத்தர போட்டு ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்கு நண்பா. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பஸ் மூலமாக எந்தெந்த ஊருக்கு பண்ண முடியுமோ எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த தென் மாவட்டங்கள்லேருந்து கேட்குறீங்க. முதல்ல வந்து அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து என்னால் பண்ணி கொடுக்க முடியல டிரான்ஸ்போர்ட்டு. கூடிய விரைவில் அதுக்கான முயற்சியும் எடுக்கிறேன் நண்பா. தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.